ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, 16ஆம் வாரம் சனி. முதல் வாசகம் எரேமியா இயல் 7, இறைவாக்கியங்கள் 1 முதல் 11 முடிய. இறைவனின் கோவிலை எவரும் அழிக்க முடியாதென்று இறைப்பற்றும் இனப்பற்றும் கொண்ட எசாயா போதித்தார். அண்டை நாடுகளின் அச்சுறுத்தலால் கோவிலுக்குள் சென்று அரசர்கள் அபயம் தேடியதும் இறையுதவி கிடைத்ததும் உண்டு. எசாயா 37. இதில் தெம்படைந்த மக்கள், எம் கோயில் உள்ளவரை நம்மை எவரும் எதுவும் செய்ய முடியாது, எனவே நம் விருப்பம் போல் எதுவும் செய்யலாம், எப்படியும் நடக்கலாம் என்று எண்ணியிருக்க வேண்டும். இவர்கள் மனநிலையை மாற்ற கூறப்பட்டதே எரேமியா இறை வாக்கு. வஞ்சக வார்த்தைகளை நம்பாதீர். கோயில் இறைவனின் வீடு, வழிபாட்டு மையம், குமுறும் நெஞ்சங்களின் குறை போக்கும் மருந்தகம். ஆனால் ஆபத்து வேளையில் மட்டும் ஆண்டவனை வேண்டிவிட்டு கோயிலுக்கு வெளியே இறைவனுக்கு ஏற்காததை செய்வது மாபாதகம். எனவே எரேமியா கூறுகிறார், இது ஆண்டவருடைய கோவில், ஆண்டவருடைய கோயில், ஆண்டவருடைய கோயில் என்று சொல்லும் வஞ்சக வார்த்தைகளை நம்ப வேண்டாம். உங்கள் வழிகளையும் செயல்களையும் நீங்கள் உண்மையாகவே திருத்திக் கொள்ளுங்கள். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக மண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் என்ற நமது ஆண்டவரின் கூற்று எரேமியாவின் வாக்குக்கு வலுவூட்டுகிறது. இறைவனின் கட்டளையை கடைபிடிப்பவனே உண்மையான பக்தன். அவன் இறைவனின் கோயிலுமாகின்றான். கரை இல் இன்பக் கடல் அமுதே, இதுவரையில் நான் உன்னை வந்து கலந்திலேன். உரையிலா இன்பம் உள்ளவர் போல் இத்தரையிலே நடித்தேன் என்ன தன்மையே என்று தாயுமானவர் பாடுகிறார்.
இறைவன் எம்முடன் இருக்க நிபந்தனை. நீதி தண்ணீரை போல் வழிந்தோடும் வரை, நேர்மை நீரோடை போல் பாயும் வரை, மக்களின் எரிபலிகள், பக்தி பாடல்கள், வழிபாடுகள், தூப ஆராதனைகள் ஆகியவற்றை இறைவன் ஏற்க மாட்டார். ஆமோஸ் 5:21 முதல் 24 முடிய. சமுதாய நீதியுடன் நெருங்கிய தொடர்புடைய ஏனைய தர்மங்களையும் எரேமியா சுட்டிக்காட்டுகிறார். அவை முறையே அநாதைகளையும் கைம்பெண்களையும் ஆதரித்தல், மாசற்ற இரத்தத்தை சிந்தாதிருத்தல், வேற்று தெய்வங்களை வணங்காதிருத்தல் ஆகியவைத்தான். சமுதாய குற்றங்களை களைந்தால் உங்களோடு என்றென்றும் குடியிருப்போம் என்கிறார் ஆண்டவர். இறைவனின் கட்டளைகளின்படி நடக்காவிட்டால் இறைவனின் கோயில் இந்த அரண்மனை பாழ்பட்டு போகும் என்றும் எச்சரிக்கிறார் யாவே எரேமியா 22:5. பல்வேறு அக்கிரமங்களை செய்துவிட்டு கோவிலுக்கு வந்து நாங்கள் விடுதலை பெற்றுவிட்டோம் என்று கூறுவது தங்களையே ஏமாற்றிக் கொள்வதாகும். தீய உள்ளத்துடன் கோயிலுக்கு நுழைபவர்கள் அதை கள்வர் குகையாக்குபவர்கள் என்கிறார் யாவே. இதையே இயேசு மீண்டும் வலியுறுத்துகிறார். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்குகிறீர்கள். மத்தேயு 21:3. எனவே இறைவன் ஆலயத்தில் நுழையும் பொழுது தூய உள்ளத்துடன் அயனானை அழுக்க எண்ணாது அவனுக்கு அன்பு செய்து வாழ்வேன் என்ற மனப்பக்குவத்துடன் செல்பவர்களே இறைவனை கோயிலில் காண்பவர். நம்பிக்கையும் நீதியும் கிறிஸ்தவ வாழ்வின் இரு பக்கங்கள், ஒன்றின்றி மற்றது இல்லை என்பதை உணர வேண்டும். ஆவியே உன்னை யான் அறிவாய் நின்று சேவேன், களசிந்தை நிறைக்கொடேன், பாவேன் உளப்பான்மையைக் கண்டு நீ கூவி ஆள் என்னை ஆட்கொண்ட கோலமே என்று தாயுமானவர் பாடுகிறார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 13 இறை வாக்கியங்கள் 24 முதல் 30 முடிய.
நல்ல விதையும் களையும் பற்றிய படிப்பினை மத்தேயு நற்செய்தியின் அறிவுரை பகுதியில் வரும் ஓர் உவமையாகும். இதன் அடிப்படை கருத்து இறுதி காலத்தை பற்றியது. இவ்விறுதி காலம் இன்றைய வாழ்வின் தொடர்ச்சியே என்பதனால் இன்றைய வாழ்வின் விளக்கமாயும் அமைகிறது இந்த உவமை. கட்டுகளாக கட்டுங்கள். நல்ல நிலத்தில் களைகள் தோன்றுவது இயல்பு. அதே போன்று நம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் தீயன பாவங்கள், குற்றங்குறைகள் இருப்பது நல்ல மனித தன்மையின் ஓர் நிகழ்வு எனலாம். ஏனெனில் இறைவனை தவிர வேறு எவரும் பாவமற்ற வாழ்க்கை வாழ்தல் அரிது. களைகளை விதைத்தது பகைவனாய் இருக்கலாம். களை வளர நிலம் காரணமாய் இருக்கலாம். எனவே நம் பாவங்கள் அனைத்திற்கும் காரணம் சாத்தான் என்பதை விட நாமே உண்மைக்கும் நீதிக்கும் எதிரான நமது மதிப்பீடுகளே நமது சுயவெறிய காரணம் என்பதை உணர்ந்து நாமே அவற்றை கட்டுகளாக கட்டி ஒட்டுமொத்தமாக அழித்துவிடல், எரித்துவிடல் கடன். இறைவன் இறுதி காலத்தில் அவற்றை எரித்து விடுவது ஒரு புறம் இருக்க, நாமே அன்றாடம் அவற்றை ஒட்டுமொத்தமாக விலக்கிட முயல வேண்டும். ஓரிரண்டு பாவ வெளிப்பாடுகளை தவிர்ப்பது மட்டுமன்று, நம் பல பாவங்களுக்கும் அடிப்படை காரணியை இனம் கண்டு கட்டுகளாக கட்டி எரிக்க முயல வேண்டும். புனிதத்திலே வளர இது இன்றியமையாதது. எனவே நமது அடிப்படை பகைவனை கண்டுணர்வோமா? அவனை நம் வாழ்விலிருந்து அகற்ற முயல்வோமா? நமது அடிப்படை பகைவன் அநீதியா, தற்பெருமையா, பணத்திமிரா, சுயவெறியா? சிந்தித்து செயல்படுவோம். களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள். நல்லது எனப்படுவது போற்றத்தக்கது, நம்மிடம் வைத்து கொள்ள வேண்டியது. களஞ்சியத்தில் வைக்கப்படும் பொருள் இன்றியமையாதது. எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்வது. இதுபோன்றே நமது நற்குணங்கள், புண்ணியங்கள் களஞ்சியத்தில் இருந்தால்தான் வெளியே எடுக்கப்பட்டு தேவையான நேரங்களில் பயன் அளிப்பதாய் இருக்கும்.
களஞ்சியம் காலியானால் எல்லோரும் பட்டினியே. எனவே தான் நம் களஞ்சியங்கள் குறையாது தானியங்கள் சேர்த்து வைக்கப்பட வேண்டும். பஞ்ச காலங்களில் உதவ இருப்பது களஞ்சிய தானியமே. நம் அருள் வாழ்விலும் இத்தகைய களஞ்சியங்கள் இருக்க வேண்டும். நல்ல குணங்கள் பலவற்றை நாம் பெருக்கிக் கொண்டு நம் களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கும்போது ஆபத்து வேளைகளில், பாவ தருணங்களில், சோதனை சமயங்களில் இந்நற்பண்புகள் நமக்கு துணையாய் இருக்குமன்றோ? எனவே அன்றாடம் அன்பு வழி, நீதி வழி, நற்செயல்கள் வழி நம் களஞ்சியங்களை நிரப்புவோம். விண்ணகத்திற்கான இக்களஞ்சியங்கள் என்றுமே முற்றிலும் நிறைவுறாம். ஆதலின் செய்தது போதும், ஏராளமாக செய்துவிட்டோம், இனி அயர்ந்திருப்போம் என்பது தவறு. எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். மார்க்கு இயல் 4 இறைவாக்கியங்கள் 24 முதல் 25 முடிய என்பதை உணர்ந்து நற்செயல்களால் நம் களஞ்சியங்களை நிரப்புவோம். நற்செயல்கள் புரிய இடம் காலம் தேவையில்லை. எங்கும் என்றும் நம் களஞ்சியங்களை நிரப்பி கொண்டே இருப்போமா? உள்ளவனுக்கு மேலும் கொடுக்கப்படும் என்பதை உணர்வோம். ஆண்டவரின் அருள் பெறுவோம். ஆமேன்.